இந்த சாதிவாரி கணக்கெடுப்புன்றது பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து இது அவங்களுக்கு நேர் எதிராக இருந்தாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்களை பிரித்தாள்வது, சமூகத்தை பிரிப்பதுன்றதுதான் Modi யோடைய கோஷமாகவே இருக்கு.
ம்.
கிளியர்லி அரசியல் மூதாங்க இது கிடைச்ச வெற்றி இது நிச்சயமா.
இது RahulGandhi கிடைச்ச வெற்றின்னு சொல்லலாமா?
நீங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பும் போது வீட்டுக்கு வீடு நீங்க போகும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் அதோட சேர்த்து எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அதுவும் அக்யூரேட்டாகவும் அது இருக்கும்.
ஓகே.
இவர் பண்ணார்ல, நம்ம பழனிசாமி பண்ணார்ல வன்னியர் இடஒதுக்கீடு, கரெக்டாக நாலு மணிக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போறாங்க இருபத்தொன்னுல, மூணு மணிக்கு அனௌன்ஸ் பண்றாரு.
ஆமா. காலையில
ஓட்டை வந்து வாங்குறதுக்கான ஒரு முயற்சிகள்.
ம்.
நாங்களும் சமூக நீதிக்கு போராடுறோம், நாங்களும் ஆனா எப்ப எடுக்க போறீங்க?
அது சொல்லலையே.
அது சொல்ல அது சொல்ல Congress லயும் BJP லையும் என்ன தெரியுமா ஒரு பிரச்சனை? BJP யில வந்து டோட்டலாவே இதை ஒத்துக்கல, Congress ல வந்து ஒரு பாதி இதை ஒத்துக்கல.
ம். இன்னொரு ஒரு பெரிய அப்டேட் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. சென்சஸோட எடுக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. எதிர்பார்த்தீங்களா திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு?
இல்லை, நிச்சயமா இது எதிர்பார்க்கல சார். இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
ம்.
அஃப்கோர்ஸ் என்னன்னா வந்து நிதிஷ்குமார் வந்து வற்புறுத்திட்டே இருந்தார். ஏன்னா அவர் எடுத்த சாதிவாரி சர்வே வந்து அதை ஒட்டி போட்ட இடஒதுக்கீடெல்லாம் வந்து கோர்ட் அடிச்சு போ அடிச்சுட்டாங்க.
ஆ. ம். ம்.
கோர்ட்டு பாட்னா ஹைகோர்ட் வந்து அடிச்சுட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. அது வந்து அங்கே வந்து சாதகமான தீர்ப்பு போகிறதுக்கான சான்ஸ் இல்லை.
ம். மத்திய அரசு மாநில அரசு எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
இது வந்து சர்வே தான், டோர் டு டோர் எனுமரேட் பண்ணுறது இல்லை.
ஆமா.
டோர் டு டோர் எனுமரேட் பண்ணுறது வந்து census act nineteen forty eight கீழே மத்திய அரசு தான் அதை பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
நீங்கள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பும் போது வீட்டுக்கு வீடு நீங்கள் போகும்போது ஜாதி வாரி கணக்கெடுப்பையும் அதோட சேர்த்து எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அதுவும் அக்யூரேட்டாகவும் அது இருக்கும்.
ஓகே.
இந்த காஸ்ட் ச சர்வே இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்காது. அதை பேஸ் பண்ணி நீங்கள் கொடுக்க முடியாது.
ம்.
ஸோ அதில் அதில் வந்து பி பாட்னா பீகாரில் அவங்க அந்த நிதிஷ்குமார் எடுத்ததில் வந்து அறுபத்தஞ்சி percent O B C, extremely O B C, S C S T மொத்தம் அறுபத்தஞ்சி பர்சன்ட்.
O B C
அந்த கணக்கை வந்து நீதிமன்றம் ஒத்துக்கலை.
ஒத்துக்கல.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐம்பது பர்சன்ட் மேலே போகக்கூடாதுட்டாங்க.
ம்.
ஆனால் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் மேலே ஏற்கனவே இந்த பத்து பர்சன்ட் இடபிள்யூஎஸ் கொடுத்துருக்காங்க.
கேப் இருக்கு.
அதுலேயே அறுபது ஐம்பத்து அறுபது போயிடுச்சு. நாற்பத்தொம்பது புள்ளி அஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட அறுபது போயிடுச்சு. அதை வந்து நைஸாக ஒதுக்கிட்டு ஐம்பதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஓபிசி வந்து சஃபிஷியண்ட்டாக ரெப்ரசன்ட் ஆயிருக்காங்க, அதனால உங்ககிட்ட டேட்டா இல்லை, நீங்கள் கொடுத்தது ரொம்ப அதிகம்ன்ற மாதிரி பாட்னா ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க.
ம். பிளஸ் உங்களுக்கும் பவர் இல்லைன்ற ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு வந்து பவர் கிடையாது, மத்திய அரசு தான் வந்து கொடுக்க முடியும்.
ம். எடுக்கணும். ம்.
அதாவது ஹரிசான்டல் கோட்டான்றது உள் ஒதுக்கீடு இருக்குல்ல, அதை வந்து ஒரு கணக்கெடுப்புக்கு அப்புறம் பண்ணலாம்.
ம். ம்.
இவர் பண்ணார்ல, நம்ம பழனிசாமி பண்ணார்ல வன்னியர் இடஒதுக்கீடு, எந்த விதமான கோட்டாமும் இது டேட்டாவும் இல்லாத பண்ணிட்டார்.
ஆமா. டேட்டாவும் இல்லாம தான் இல்லாம தான் பண்ணாரு.
கரெக்டாக நாலு மணிக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போறாங்க இருபத்தொன்னுல, மூணு மணிக்கு அனௌன்ஸ் பண்றாரு கோட்டை கோட்டாவை பத்தி.
காலையில.
எந்த விதமான டேட்டாவும் இல்லை. அதான் கோர்ட் அடிச்சிட்டான், குவாலிட்டேட்டிவ் அண்ட் குவான்டிடேட்டிவ் டேட்டா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டான்.
ம். ம். ம்.
அவங்கள வந்து மோஸ்ட் பேக்வேர்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான சரியான டேட்டா இல்லை, அவங்களுக்கு எவ்வளோ நீங்கள் பெனிஃபிட் ஆயிருக்காங்க இது வரைக்கும் கொடுத்த கோட்டாலன்றதுக்கு அதுக்கான பெனிஃபிட் தரவுகள் எதுவும் கிடையாதுன்னு அடிச்சிட்டாங்க.
எந்த டேட்டாயும் இல்லை. ம். ம்.
பாலிடிக்ஸ் பொலிட்டிக்கலாக அவர் கொடுத்தாரு பழனிசாமி.
ம்.
அது அவர் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு வச்சுக்கோங்க. சேலம் மாவட்டத்தில் பத்து இடங்களையும் அவங்க வந்தாங்க வச்சுக்கோங்க.
ம். ஆமா.
ஸோ நம்ம பாயிண்ட் மற்ற மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டுச்சு, சவுத்துலலாம் கம்ப்ளீட்டாக பாதிக்கப்பட்டது.
ஆனா தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க.
ஸோ அதனால் வந்து இந்த மண் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து இது அவங்களுக்கு நேர் எதிராக இருந்தாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்களை பிரித்தாள்வது, சமூகத்தை பிரிப்பதுன்றதுதான் Modi யோடைய கோஷமாகவே இருந்தது.
ம். ஆமா.
நட்டா, Modi எல்லாருமே சாதிவாரி கணக்கெடுப்பு எதிராக இருந்தாங்க. யூபியில் தோத்த பிறகு தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்களுக்கு வந்து ஒரு உணர்வு வந்தது. ஓ, ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து முக்கியமான விஷயம், நம்மளை ஓபிசிஸ் நிறையா இருக்கிற மாநிலத்தில் நம்மளை தோக்கடிச்சிருவாங்க, அதனால கொஞ்சம் அதை பற்றி யோசிக்கணும்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்தது.
ம். ம். ம்.
பார்லிமெண்ட்ல இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூணு வருஷமும் வந்து கேள்வி பதில் போது என்ன சொல்லியிருக்காங்க, we are not for caste wise census அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
எடுக்க முடியாது சொல்லிட்டாங்க. ம்.
Modi யும் பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ திடீர்னு பல்ட்டி அடிச்சதுக்கு காரணம் நிதிஷ்குமார் அங்கே வந்து பீகார் எலெக்ஷன்ஸ் வருது.
பீகார் எலெக்ஷனும். ம்.
பீகார் எலெக்ஷன் மட்டும் இல்லை, தமிழ்நாடு எலெக்ஷன் அடுத்து அதுக்கு அடுத்ததுல அதையும் ஒரு மனசுல வச்சு தான் பண்றாங்க.
ம். ம். ஆமா. ம்.
தமிழ்நாடும் சமூக நீதிக்கு ஒரு மாநிலம் இல்லையா? இங்க திமுக வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறாங்கல்ல, அது நாங்கள் தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற ஓட்டை வந்து வாங்குறதுக்கான ஒரு முயற்சிகள்.
கணக்கெடுப்பு. ஆ.
நாங்களும் சமூக நீதிக்கு போராடுறோம், நாங்களும் ஆனால் எப்போ எடுக்க போறீங்க?
ம். அது சொல்லலையே.
அது சொல்ல அது சொல்ல நீங்க பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்க லெஜிஸ்லேச்சர் பார்லிமெண்ட்ல, எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க?
ம்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து மறுவரை செய்த பிறகு அப்புறம் அது எப்போ நடக்க போகுது?
எடுத்து இருபத்தி ஒன்பதுல தான் வருங்கிற மாதிரி.
கொக்கு தலையில வெண்ணெயை வச்சு அது வெண்ணெய் உருகி கண்ணை மறைச்சி நீங்க சுட்டு எப்போ பிடிக்கிறது?
ம்.
அதனால எப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு? இந்த வாட்டி பட்ஜெட்ல பணமே ஒதுக்கலையே, ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி தானே ஒதுக்கியிருக்கீங்க, மொத்தம் பன்னெண்டாயிரம் கோடி தேவையாச்சே.
ம்.
இப்போ உங்க நீங்க கிளியரா பாலிடிக்ஸ்க்காக தான் இதை பண்றீங்கிறது நல்லா தெரியுது.
ம்.
எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லாமல் திடீர்னு அனௌன்ஸ் பண்றீங்க.
ம்.
பெண்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி அனௌன்ஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க அனௌன்ஸ் பண்றீங்க.
ம்.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அனௌன்ஸ் பண்ணது ஒரு வெற்றி தான் பொலிட்டிக்கல் லெவலில்.
ஒரு
போன போன வருஷம் செப்டம்பர் மாதம் பாலக்காட்டில் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது.
எஸ்.
அவங்க இதை பற்றி டீட்டெயிலாக ஆராய்ஞ்சு பார்த்தாங்க. ஆராய்ஞ்சு பார்த்துட்டு சுனில் அம்பேத்கர்னு ஒருத்தர் நினைக்கிறேன், அந்த ஆர்எஸ்எஸோட பிரமுகர், முக்கியமான பிரமுகர், அவர் என்ன சொன்னார் பாலக்காடில் நடந்தபோது, we are for caste wise census.
ம். ஆமா, ஆமா. ம். கேரளால.
R S S clear பண்ணிட்டாங்க, நாங்கள் வந்து காஸ்ட் வைஸ் சென்சஸ்க்கு ஒத்துக்கிறோன்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் BJP யில் வந்து ஒரு எண்ணம் மாறிது. ஏன்னா அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் தோத்துட்டாங்க இல்லையா, அப்புறம் தான் எண்ணம் மாறி இப்போ பீகார் எலெக்ஷன் வரும்பொழுது சரி நம்ம இதை பண்ணி தானே வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு தான் கிளியர்லி அரசியல் மூதாங்க.
ம்.
இது கிடைச்ச வெற்றி இது நிச்சயமா.
இது RahulGandhi கிடைச்ச வெற்றின்னு சொல்லலாமா? ஏன்னா இந்த இருபத்தி நாலு தேர்தல்ல அவர் எல்லா இடங்கள்லயும் அதை பத்தி பேசினாரு. பெரிய அளவுக்கு அது ஒரு பேசு பொருளா இருந்தது.
ஆனா அதுல என்ன பிரச்சனைன்னா RahulGandhi மட்டுமே தான் பேசுறாரு, Congress ல யாரும் பேச மாட்டேன்றான்.
ம். ம்.
Congress லயும் BJP லயும் என்ன தெரியுமா ஒரு பிரச்சனை, BJP யில வந்து டோட்டலாவே இதை ஒத்துக்கல, Congress ல வந்து ஒரு பாதி இதை ஒத்துக்கல.
ம். ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா உயர் ஜாதி ஓட்டு போயிடும்.
ம்.
ஏன்னா இவங்க என்ன பிரச்சாரம் பண்றாங்க, BJP உங்கள் கோட்டாவை பிடிங்கி, உங்கள் தாலியை பிடுங்கி முஸ்லீமுக்கு கொடுத்துருவாங்க, தங்கத்தை பிடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்க, உங்கள் கோட்டாவெல்லாம் குறைச்சிருவாங்க, உயர் ஜாதி கோட்டாலாம் குறைஞ்சி போயிடும், சமூகத்தை பிளந்துரும், பிளவுபடுத்திடும் அப்படின்னு இவங்க படுத்துறாங்க.
முஸ்லீம்க்கு கொடுத்துருவாங்க.
என்னன்னா எல்லாமே உயர் ஜாதி மனோபாவம் தான்.
ம்.
உயர் ஜாதிகள் அதை எதிர்ப்பாங்க. இப்போ காஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தா ஒரு சில மாநிலங்கள் எழுபது பர்சன்ட் வரையும் ஓபிசி எஸ்சி எஸ்டிலாம் போகும்.
ம்.
அப்போ மீதி முப்ப அவங்கள உயர் ஜாதியோட கோட்டா குறையும் ஆக்சுவலாக.
குறையும். ம்.
அதனால உயர் ஜாதியை பார்த்து பயந்தே என்ன பண்ணுறாங்க, அந்த BJP ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னாங்க.
ம்.
இப்போ வேற வழி இல்லாத கடைசியில் பீகார் எலெக்ஷனுங்க ஒத்துட்டாங்க. ஆனால் இது வந்து RahulGandhi க்கு கிடைத்த வெற்றி.
ம்.
அவர் தொடர்ந்து வந்து Congress ல மற்றவன் சொல்றானோ இல்லையோ, அவர் தொடர்ந்து அதை வந்து வலியுறுத்தினே வந்திருந்தார்.
ம். பேசிட்டே வந்தார். ம்.
அதே மாதிரி Stalin உம் தொடர்ந்து சொல்லியிருந்தார், தமிழ்நாட்டில் வந்து ராமதாஸ் போன்றவர்கள் நீங்க தான் எடுக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
பட் அவங்க எடுத்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு Stalin தொடர்ந்து சொல்லி தீர்மானமும் போட்டார்.
முடியாது. ம். போட்டாரு.
ஸோ Stalin உக்கும் ஒரு கிடைச்ச வெற்றி, இந்தியா கூட்டணிக்கு கிடைச்ச வெற்றியா நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஆனால் பாஜகவின் இந்த மனமாற்றம் வெறும் மேம்போக்கான மனமாற்றமா, ஆத்மார்த்தமான ஒரு மனமாற்றமா என்பது போக போக தான் தெரியும்.
ம். ஆ.
அரசியலுக்கான மனமாற்றமா என்பது போக போக தான் தெரியும்.
அங்கே அங்கதான் முதலமைச்சர் சந்தேகத்தை எழுப்புறாரு. நீங்க இப்ப அறிவிக்கிற தேர்தலுக்காக தான், இது வெறும் வார்த்தையோட இருந்துடக்கூடாது. எப்ப நீங்க செயல்படுத்துவீங்கன்ற டேட்டாவை எப்ப இது பண்ண போறீங்க, எப்ப சென்சஸ் எடுக்க போறீங்க, எப்ப இது பண்ண போறீங்கன்ற கம்ப்ளீட் இதை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் கேட்கிறாரு.
கேட்கறது கரெக்ட் தானே சார்?
ம்.
இருபத்தொன்னுல வந்து சென்சஸ் நடத்துறதுக்கு பன்னெண்டாயிரம் கோடி தேவைன்னு சொன்னாங்க.
சென்சஸ் எடுத்திருக்கணும்.
மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு. இந்த பட்ஜெட்ல நீங்க ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கீங்க.
ம்.
அதை வச்சு உங்களால் என்ன பண்ண முடியும்?
ம்.
ஸோ நீங்கள் சென்சஸ்ல ஆரம்பிச்சீங்கன்னா கூட, இன்னைக்கு ஆரம்பிச்சா கூட முடியறதுக்கு ஒன்று ஒன்றரை வருஷம் ஆகும். டேட்டாலாம் ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு வருஷம் கூட ஆகலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இதை பற்றி யோசிக்கணும். அதுக்கப்புறம் சாதி வாரியான டேட்டாவை மறுபடியும் கம்பைல் பண்ணணும். டூ தௌசண்ட் லெவனில் எடுத்தது வந்து ஒத்துக்கல. டூ தௌசண்ட் லெவன்லையும் சாதி வாரியாக எடுத்தாங்க.
எடுத்தாங்க.
ஆனால் அதில் வந்து அது ப்ரிசைஸாக என்ன எடுத்தாங்க, ஜாதிகள்லாம் வந்து எக்கச்சக்கமாக அது அவங்க டிக்ளரேஷன் கொடுத்தது இருக்கிற மக்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் பார்த்தா நடைமுறைக்கு பொருந்தாத ஒரு ஃபிகர்ஸாக வந்தது ஆக்சுவலாக.
ம். ம்.
அதை வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு வந்து அப்போ இவங்க எடுக்க போகிறது வந்து எந்த அளவுக்கு டோர் டு டோர் இருக்கும்போது எந்த அளவுக்கு அது கரெக்டாக இருக்குன்னு பார்க்கணும். அது கரெக்டாக இருக்குன்னு பார்த்து அதை அதுக்கேற்றபடி நீங்கள் டிவைட் பண்ணணும், கோட்டாவை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் எப்போ நடக்கிறது?
ம்.
அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வந்து நீங்கள் முதல்ல இருந்து சென்சஸ் ஆரம்பிக்கணும்.
ஓகே.
சென்சஸ் ஆரம்பிக்கும் போது, ஏன்னா இந்த சென்சஸ் முடிச்ச பிறகு இன்னும் வேறு பல விஷயங்கள்லாம் இருக்குது. சிஐஏ இருக்குது, என்ஆர்சி இருக்குது, என்பிஆர்லாம் இருக்குது, அது வேற தொகுதி மறுவரை இருக்குது, பெரிய பல வேலைகள்லாம் காத்துட்டு இருக்கு.
தொகுதி மறுவரை இருக்கு. இருக்கு. ம்.
அப்போ முக்கியமான வேலையை நீங்கள் ஆரம்பிக்க மாட்டேங்கிறீங்களே.
ம்.
சொல்லுங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நாங்கள் இந்த மாசத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு அறிவிங்க, அறிவிச்சு வேலையை ஆரம்பிங்க.
ம்.
ஏன்னா இப்போ பொதுவாக இதெல்லாம் இன்வால்வ் ஆகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸு, ஸ்கூல் டீச்சர்ஸு, கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் தான் இன்வால்வ் ஆவாங்க.
அரசு ஊழியர்கள் தான். ம்.
அவங்களுக்கெல்லாம் எப்போ லீவு லீவ் வருதுன்றது வெக்கேஷனில் தான் வரும்.
ம்.
இப்போ இந்த வெக்கேஷன் இப்போ வருது, அவங்களுக்கு வெக்கேஷன் வருது, இப்போ ரெண்டு மாதம் லீவில் இருப்பாங்க டீச்சர்ஸ்லாம்.
ம்.
போடுங்க டியூட்டி போடுங்க, இப்போ ஆரம்பிங்க.
இது சரியான டைம். இது இந்தியா முழுக்க எல்லாருக்கும் சம்மர் வெக்கேஷன் லீவு தானே.
பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நீங்க அமைதியாயிடக்கூடாதுங்கிறதே RahulGandhi சொல்றாரு.
ஆமா, அதுதான் அதுக்கான சான்ஸ் இருக்கு. இப்போ பெண் ஒதுக்கீடை பத்தி பேசுறீங்களா?
ம் இல்ல.
அதை அனௌன்ஸ் பண்ணீங்க இப்போ இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி. இப்போ அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா? அமைதியா இருக்கீங்களா? ஏன் இருக்கீங்க?
ம்
ஆனால் ஓட்டு வாங்குறதுக்கு அனௌன்ஸ் பண்ணீங்கல்ல. பாஜகவை பொறுத்த மட்டும் ஓட்டு வாங்குறதுக்காக எந்த லெவலுக்கு வேணா போவாங்க.
ம்
எந்த அவங்க ஐடியாலஜி படியும் செயல்படுவாங்க. ஓட்டு வாங்குறதுக்கு பல விதமான ஸ்கீம்ஸையும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது நீங்கள் ப பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி இடபிள்யூஎஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்
பத்தொம்போதுக்கு முன்னாடி புல்வாமா விஷயத்தை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாங்க.
எடுத்தாங்க.
பத்தொம்போதுக்கு முன்னாடி விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. எல்லாமே பாலிடிக்ஸ் தாங்க.
ம்
பாஜகவை பொறுத்த மட்டும் பக்காவாக பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்
அதை எழுத்து பண்ணுறதுக்கு Congress உக்கோ மற்ற கட்சிகளுக்கோ இன்னும் சரியான திறமை இல்லைன்றது என்னுடைய கருத்து.
ஆனா என்ன சார், இங்க நம்ம RahulGandhi க்கு கூட கிரெடிட்னு போகும்போது RahulGandhi அதை பத்தி பேசுறாரு, Congress ல அதை பத்தி பேசலங்கும் போது நீங்க என்னதான் பண்ணாலும் உயர்ஜாதி வாக்குகள் பாஜகவுக்கு போக போகுது. அதை அவங்க டார்கெட் பண்ணி தான் இந்த புல இட இடஒதுக்கீடெல்லாம் கொடுக்குறாங்க. அது இருந்தும் Congress காரங்க அந்த வாக்கு நமக்கு வரும் வரும்ன்ற ஒரு இதுலயே இன்னும் ஒரு அந்த பழைய மனோபாவத்திலே இருக்காங்களோ இன்னும்.
உயர்ஜாதிகளுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கும் பாஜக மேல.
ம் ஆஹ்
அனௌன்ஸ் தான் பண்ணுவாங்க, செய்ய மாட்டாங்கன்னு.
ஆனா பண்ணி கொடுத்துருவாங்க, ஓட்டு போட்டுருவாங்க.
ஆனா ஆனா ஓட்டு போட்டுருவாங்க, பாஜக ஓட்டு போட்டுருவாங்க.
ம் ம்
ஆனா Congress நம்ப மாட்டாங்க. Congress உண்மையிலேயே சின்சியரா இது இது ஒரு நல்ல ஸ்கீம்ங்க. இது கீழ்த்தட்டு மக்களுக்கு நீங்க எம்பவர் பண்றீங்க, அது எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் எஜுகேஷனை.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து RahulGandhi தவிர மற்ற Congress யாரும் பேசாத போது கீழ் லெவலில் அந்த ஓட் பேங்க்ல அதை கரெக்டாக கொண்டு போக மாட்டேன்றாங்க Congress காரங்க.
ம் ம்
RahulGandhi சொல்ற மாதிரி கீழே கொண்டு போக மாட்டேன்றாங்க. ஆனா பாஜக அதுக்கு எதிராக செய்யற பிரச்சாரம் இருக்குல்ல, மக்களை பிளவுபடுத்துற விஷயம்னு Modi உட்பட எல்லாம் பண்ற விஷயம், அது வந்து கீழே ரீச் ஆகுது கரெக்டா.
பேசுறாங்க, கேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்க கீழே வரைக்கும்.
கேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்க.
ம்
ஆனா RahulGandhi சொல்ற பாசிட்டிவான விஷயம் கீழே வந்து Congress உக்கு ஓட்டு வாங்கி தர மாட்டேங்குது.
ம்
சில மா பல மாநிலங்கள்ல ஓட்டு வாங்கி தர மாட்டேங்குது. அப்போ Congress காரனே ஒத்துழைக்க மாட்டேங்கிறான் RahulGandhi க்கு.
ம்
அதை கரெக்டா கொண்டு போகணும்ல கீழே. RahulGandhi மட்டும் சிங்கிள் வாய்ஸா இருக்காரு, மற்றவங்க நம்ம சேர்ந்து குரல் கொடுக்கணும். ஆனா பாஜகல இதுக்கு எதிராக கொடுக்க குரல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ஓகே,
மக்கள்கிட்ட அதை கரெக்டாக கொண்டு போறானுங்க.
அப்போ சரியா நம்ம கொடுத்துடணும். ம்
இது அடிக்கிறதுக்கு கரெக்டாக நெகட்டிவான விஷயங்களை கரெக்டாக கொண்டு போறானுங்க.
ம்
இப்போ அவங்களே என்ன பண்றானுங்க, பாசிட்டிவா வந்துட்டானுங்க பாஜகவே.
ம்
ஆனா இது வேஷமா உண்மையா, அது அக்கறையா அரசியலா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
சரி, இப்ப இந்த அனௌன்ஸ்மெண்ட் மூலமா இங்க தமிழ்நாட்டிலையும் இப்போ பாமக இப்படி இப்படி ஊசலாடிட்டு இருந்தவங்க இனிமே சரி இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம இந்த நன்றிக்காகவாவது நம்ம என்டிஏல சேர்ந்துடணுன்ற நேற்று ராமதாஸ் அவ்வளவு பெரிய பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு. இப்ப அந்த தமிழக ரீதியா இது கூட்டணி இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தும்ல இந்த விவகாரம்.
கண்டிப்பா பாமகவை பொறுத்த மட்டும் சார் அவங்க ஆப்ஷனை ஓப்பனாக தான் வச்சிருக்காங்க.
ஆஹ்
அவங்களுக்கு ஒரு ஆசை என்னன்னா வந்து பாஜகவோட சேர்றதோட, ஏன்னா பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம வந்து தாவேக்காவோட சேர்ந்தா என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
தாவேக்காவே டிசம்பர் வரையும் அலையன்ஸை பத்தி பேச வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒருவேளை அதிமுக ஏதாவது பாஜகவோட தகராறு பண்ணிட்டு வருவாங்களான்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு.
ம்
அதாவது கூட்டணி அரசா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு, இடங்களை பத்தின ஒரு பிரச்சனை இருக்கு, ஓபிஎஸ் சேர்க்கிறதா வேண்டாம் ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இப்போ சின்னம் ஒரு விஷயத்துக்காக கூட்டணிக்கு வந்திருக்காங்களோ, ஒருவேளை சின்னத்தை கொடுத்த உடனே முதுகுல குத்துவார ஓபிஎஸ்ன்னு பாஜக ஒரு சந்தேகம் இருக்கு.
போயிடுவாங்க.
ஆக்சுவலா அவர் வந்து தாவேக்காவை பார்த்து போயிட்டாருன்னு என்ன பண்றதுன்னு, அதனால சின்னத்தை கொஞ்சம் டிலே பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா இவங்க தெளிவா வந்து எடப்பாடிக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க பாஜகலேருந்து, இதுவரையும் உங்களை வந்து ஒரு ஜென்டில்மேனாக நாங்கள் டீல் பண்றோம், சாஃப்டா டீல் பண்றோம்.
ம்.
ஆனா எங்களை ஓபிஎஸ் முதுகுல குத்துற மாதிரி, தினகரனை முதுகுல குத்துற மாதிரி, சசிகலாவை முதுகுல குத்துற மாதிரி எங்களை ஏமாத்திட்டு நீங்க தாவேக்காக்கு கடைசி கட்டத்துல போகணும்னு நினைச்சீங்கன்னா இருபத்தொன்பது வரையும் எங்க ஆட்சி இருக்கு, உங்களை எப்படி நாங்க போடணுமோ அப்படி போட்டு பா பார்த்துருவோம் நாங்க அப்படின்னு ஒரு இன்டைரக்டான ஒரு மெசேஜை கன்வே பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆனா இருபத்தி நாலுலயே ஒரு குத்து குத்திட்டாரே சார்.
அதான் இருபத்தி நாலுல வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே.
ம்.
அவங்க கதவை எல்லாம் திறந்து வச்சிருந்தாங்க, ஒரு போகலைங்க. அது காரணம் அண்ணாமலை ஆயிட்டார்.
ம். ஓகே.
இப்ப நீங்க சொன்னபடி அண்ணாமலையை நாங்க வெளில அனுப்பிச்சிட்டோம்.
வச்சிட்டோம். ம்.
இதுக்கப்புறம் நீங்க துரோகம் பண்ற எண்ணத்துல இருந்தீங்கன்னா அதை இப்பவே விட்டுருங்க, ஒழுங்கா எங்க கூட வந்துருங்க, நாங்க இருபத்தொன்பது வரையும் ஆட்சியில் இருப்போம், கூட்டணி ஆட்சியா இடங்களா அதெல்லாம் வந்து பின்னாடி பேசிக்கலாம்.
ஓகே. ம். ம்.
இந்த மாதிரி ஒரு துரோகம் பண்றோம்னு எண்ணத்துல இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி வந்து துரோகத்துல வந்து நம்பர் ஒன்னா இருக்கார்.
ஒரு நம்பிக்கைக்குரியவரா இல்ல.
இல்ல அவர் ஓபிஎஸ் முதுகுல குத்தினது தர்மத்துக்கு விரோதமானது என்னோட கருத்து.
ம்.
நாலரை வருஷம் ஒத்துழைப்பு கொடுத்த அவர் வந்து குத்திரக்கூடாது. அதே மாதிரி தினகரன் அமிச்சிங்க, அதெல்லாம் பாஜக சொல்லி தான் நீங்க பண்ணீங்க, சசிகலா அமிச்சிங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது நீங்க எங்ககிட்டயே வச்சுக்காதீங்க வேலை, நாங்க சொல்லி தான் நீங்க அதெல்லாம் பண்ணீங்க, நாங்க உங்களுக்கு பின்னாடி இருந்தோம்.
ம்.
நீங்க வந்து எங்களையே வந்து வரம் கொடுத்த பத்மா சிவந்த பெருமாள் தலையிலேயே பத்மா கை கை வைக்கக்கூடாது இல்லை, அதாவது அதனால வந்து எங்க தலையிலேயே கை வச்சிடாதீங்க, நாங்க வந்து எங்க தலையில நீங்க கை கை வச்சீங்க, வரம் கொடுத்த எங்க தலையிலே கை வச்சீங்கன்னா நாங்க உங்களோட பெரிய ஆட்கள்லாம் நாங்க பார்த்துருக்கோம்னு ஒரு எச்சரிக்கையை இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே. ம்.
ஆனா தவெக என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா, வந்தா தவெக அதிமுக பாமக தேமுதிக கூட்டணி பெட்டரா இருக்கும் அது ஆக்சுவலா.
ம். ஸோ இப்போ அதுக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. அதுக்கு ஏன்னா
ஆமா, அதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு மூலமா வந்து இந்த பாமகவை கொஞ்சம் அதிமுக சைடில் கொண்டுறதுக்கான அவர் தவெகவை பத்தி நினைக்க வேண்டாம்
ஏன்னா தாவேக்காவுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு.
இருக்கு. பட் ஆனா அதை விட பாமகலாம் ரொம்ப நாட்களா இதுல போற சமூக நீதிக்காக இருக்கிறவங்க.
ம் சொல்லிட்டு இருக்காங்க. ம்.
ஸோ அவங்க ஏற்கனவே வந்து அவங்க என்டிஏல தான் இருக்காங்க. இப்போ வந்து ஆப்ஷனை ஓப்பன் அமைச்சிருக்காங்களே தவிர இது வந்ததுனால கண்டிப்பா வந்து பாஜக தரப்புல போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம்.
தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு யாரு வந்து ராஜ்யசபா கொடுக்குறாங்களோ அவங்க நோக்கி போவாங்க.
ஓகே.
அதிமுக ரெண்டாவது வேகன்சியை கொடுத்தாங்கன்னா அது ஒரு நாலஞ்சு ஓட்டு ஷார்ட்டாக இருக்குது, அது பாஜக போட்டு சரி பண்ணலாம்.
அங்க இருப்பாங்க.
அப்போ போவாங்க, விஜய் பிரபாகரன் எம்பி ஆகணும், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
இல்லை திமுகவில் நாலு வேகன்சி இருக்கு, நாலு பேரை போடலாம் அவங்க, அதில் ஒருத்தரை கொடுத்தா திமுக சைடு போனாலும் போவாங்க.
ம். ம்.
ஆனால் இங்கே என்னென்ன பிரச்சனைன்னா தாவேக்காவையும் பாஜகவுக்கு இழுக்கலாமான்னு ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் கேட்க, தவெக ஒரு காலத்துலையும் பாஜ பாஜகவோட சேரத்துக்கான வாய்ப்பே கிடையாது, எந்த கட்டத்துலையும் கிடையாது.
கிடையாது. ம். அப்போ இந்த ஓவரால் கணக்கெடுப்பது நிதிஷ்குமார் ஹாப்பி அண்ணாச்சி மூட்ல தான் இருப்பாரு அவருக்கு தான்.
ஆமா ஆமா, அவரை பொறுத்த மட்டும் ஹாப்பியாக தான் இருப்பார்.
அவரை ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு அவரை பொறுத்த மட்டும் ஹாப்பி தான். நான் முயற்சி பண்ணேன், கோர்ட்டு தடை போட்டுடுச்சு, மறுபடியும் பாருங்க நாங்கள் மத்திய அரசு மூலமாக மறுபடியும் நாங்கள் ஆத்தென்டிக்காக எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்வார்.
ம். ம். ஆ இது பீகார் எலெக்ஷன்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிதிஷ்குமாரை பொறுத்த மட்டும் அது வந்து சமூக நீதிக்கான ஒரு ஓபிசி நிறையா இருக்கிறதுனால, ஓட் பேங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு உதவி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஏன்னா அவரும் ஆல்ரெடி எடுத்திருக்காரு அந்த டேட்டா, ஓபிசி மக்களுக்கு ஆதரவா வெளியிட்டாரு.
ஆனால் அதில் நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயம் வந்து எதிர்க்க ப்ளே பண்ணக்கூடாது. ஏன்னா உயர் ஜாதிகள் வந்து பாஜகவுக்கு எதிராக போகக்கூடாது.
ஆ.
உயர் ஜாதி வந்து போகமாட்டான், ஜென்ரலாக போகமாட்டான்.
ம்.
அவனுக்கு தெரியும், சும்மா தேர்தலுக்காக தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கான்னு தெரியும், போகமாட்டான், பாஜக தான் ஓட்டு போடுவான்.
ம். ம்.
ஆனாலுமே உண்மையிலேயே சில பேர் வந்து ஏன் அனௌன்ஸ் பண்ணான் அப்படின்னு ஒரு, ஏன் இதை அனௌன்ஸ் பண்ணது தப்பு அப்படின்னு உயர் ஜாதி மனோபாவம் மாறிட்டு வச்சுக்கோங்க, அந்த ஓட்டு Congress வரும்.
ம். வர வாய்ப்பு இருக்கு, ஓட்டுகள் வாய்ப்பு இருக்கு.
நம்ம உயர் ஜாதி ஓட்டுகள் Congress வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பாப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம்.
அவனும் ஜாதி வாரி தான் சொல்றான், இருந்தாலுமே இவன் அனௌன்ஸ் பண்ணிட்டான்ல அவசியம், அதனால ஒரு கோபம் இருக்கலாம் அவனுக்கு.
ஆமா, இருக்கலாம் மேபி.
ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது தேவையான விஷயம். இந்த ச வளர்ந்து வர சமுதாயத்துல யார் யார் எவ்வளவு எண்ணிக்கைகள் இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால இதை வந்து பாஜகவோ Congress ஓ யாரா இருந்தாலுமே வந்து ஒரு கட்டத்துல செய்ய வேண்டிய கட்டாய செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே, நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
Thank you.